முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இதை அவசர வழக்காக எடுத்து உடனடியாக விசாரிக்க வேண்டும் என அவருடைய வழக்கறிஞர் இளங்கோ அவர்கள் வந்து அறிவுறுத்திருக்கும் நிலையில் அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் என்னால் கேட்க முடியாது, அதனால் இந்த வழக்கை நான் எப்போ விசாரிக்கிறேனோ அப்போ தான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது அந்த வழக்கை வந்து தற்பொழுது வெயிட்டேஜில் வச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து கண்டிப்பாக பொன்முடி அவர்கள் ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய ஒரு 3-4 நாட்கள் வந்து அரசு விடுமுறை என்பதாலே உயர்நீதிமன்றத்திலிருந்து பர்மிஷன் கேட்டு ரெக்வெஸ்ட் பண்ணி தான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடே பண்ணாங்க. அந்த மேல்முறையீடுல வந்து கண்டிப்பாக பொன்முடியின் வழக்கில் நிறைய விசாரணை செய்ய வேண்டியது இருக்கிற காரணத்தினாலே நீதிபதி அவர்கள் இதுக்கு வந்து அவசர அவசரமாக எடுத்து விசாரிக்க முடியாது, ஸோ அதனால் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த வழக்கை நான் எடுத்து விசாரிக்கிறேன் என அதிரடியாக உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் பரபரப்பாக இளங்கோ அவர்களுக்கு வந்து அதிரடியாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடிய வழக்கில் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருந்த நிலையில் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் தண்டனை வழங்கியும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு ஏதாச்சும் நிரூபிக்கணும்னு அவசியம் இருந்தால் நீங்கள் ஒரு மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அது வரைக்குமே உங்களுடைய கைதை மட்டும் ஒத்தி வைக்கிறேன் தவிர தண்டனை இல்லை. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து நிரூபிக்கணும்னு நினச்சா நிரூபிச்சுக்கோங்க என பொன்முடி அவர்களுக்கு வந்து ஒரு வாய்தா கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவருடைய வழக்கறிஞர் அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்திலே நீதிபதியிடம் சரமாரியாக கேள்வி கேட்டார். அதுக்கு எல்லாத்தையுமே தக்க பதிலீடு கொடுத்து இந்த முடிவை சொன்னாங்க. அதனைத் தொடர்ந்து இளங்கோ அவர்கள் வந்து ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டார் நீதிபதியிடம், நீதிபதி அவர்களே தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை என்பதால் உடனடியாக அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க பரிந்துரைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்திற்கு சொன்னார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் அது என்னுடைய வேலை கிடையாது, அது உங்களுடைய வேலை, நீங்கள் வழக்க போகிறது தான் உங்களுடைய வேலை, நான் வந்து என்னுடைய வேலையை நான் செஞ்சுட்டேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக போடுங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் பொறுமையாக அதாவது அந்த 30 நாட்கள் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த 30 நாட்களில் நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிக்கோங்க, ஸோ அதனால் வந்து என்ன வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்காதீங்க என நீதிபதி அவர்கள் தரமாக ஒரு பதிலை செஞ்சு அவர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் அவசர வழக்காக போட்டாலுமே அந்த வழக்குக்கான விசாரணை வந்து அடுத்த வாரத்தில் தான் நடைபெறும். கண்டிப்பாக பொன்முடியின் வழக்கு இந்த ஒரு மாதமாக தவிர இழுத்துட்டு போகுமே தவிர கடைசி வரைக்கும் இதுக்கு வந்து இறுதி தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி என தான் நான் சொல்கிறேன். ஒருவேளை வந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை போட்டு நீதிபதி கொடுத்த டைமை விட தாண்டி போச்சுன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் கைது செய்யப்படுவார். அந்த கைது செஞ்சுட்டு இருக்கும்போதே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்கும். அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வருகிறதோ அதை பொறுத்தே அமைச்சர் பொன்முடி அவர்கள் குற்றவாளியே இல்லை என்பதை நிரூபிக்கப்படும் என தரமாக சொல்லிட்டாரு உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஜெயச்சந்திரன் அவர்கள். ஸோ அதனால் இளங்கோ அவர்கள் அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கும் நிலையில் கண்டிப்பாக அங்கேயும் போய் இவர் அசிங்கப்பட தான் போகிறாரு. கண்டிப்பாக அவர் அசிங்கப்படாமல் இருந்ததா இங்கேயே உயர்நீதிமன்றத்திலே அவருடைய வழக்கை வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம். அவருக்கு வந்து எங்கே சரியாக இருக்குது, ஏற்கனவே செந்தில் பாலாஜியின் வழக்கே அங்கே இப்போ இங்கே போ அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் என மாறி மாறி கடைசி வரைக்கும் ஜாமீன் வாங்கின பாடே இல்லை. அதே மாதிரி தான் அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் இருக்க போகுது என எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது இனிமே வர வழக்கில், இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.